10,000 கோடி ரூபாய் வழங்கினாலும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டவட்டம். தமிழக மக்களை அவமதித்த தர்மேந்திர பிரதான் பதவி விலக வேண்டும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கருத்து. பாலியல் குற்றச்சாட்டில் ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத பணியாளர் என 23 பேர் பணி நீக்கம். தமிழக பள்ளிக் கல்வித்துறை நடவடிக்கை. தமிழில் பெயர் பலகை இல்லாத தொழில் நிறுவனங்கள், கடைகள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை மாநகராட்சி முடிவு. IPL போட்டிகளின் போது மது, புகையிலை விளம்பரங்களுக்கு நடுவண் அரசு தடை விதித்ததற்கு பாமக தலைவர் அன்புமணி வரவேற்பு. ஹோலி கொண்டாடப்படும் மார்ச் 14ஆம் தேதி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை புறநோயாளிகள் பிரிவு இயங்காது என அறிவிப்பு. நன்னிலம் அருகேயுள்ள வாஞ்சிநாத சுவாமி கோயில் தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. தூத்துக்குடியில் சாலையோரம் தேங்கிய மழை நீரில் தவறி விழுந்த குழந்தையை துரிதமாக செயல்பட்டு மீட்டவருக்கு பலரும் பாராட்டு. மேட்டூர் அருகே கோவிந்தப்பாடியில் ஊருக்குள் புகுந்த சிறுத்தை 4 ஆடுகளை அடித்துக் கொன்றதால் பொதுமக்கள் அச்சம். IPL தொடரில் டெல்லி அணியின் தலைவர் பதவியை இந்திய வீரர் KL ராகுல் நிராகரித்ததாக தகவல்.